ஹாய் மக்களே வணக்கம். Suttum Vizhi Sudare பார்த்தீங்கன்னா நம்ம குமுதா அவங்களோட ஆளை பார்க்க வந்திருப்பாங்க, ஃபேமிலி ஆளை பார்க்க வந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து இங்கே கர்ணா வெற்றி இருப்பாங்க. அதை பார்த்துட்டு போய் அபிகிட்ட சொல்கிறாங்க. உடனே அபியும் அச்சோ இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா, ஆபத்தாச்சு, எப்படி இருந்தாலும் காஞ்சனா கண்ணில் மாட்டுவாங்க, இவ வந்து சுடர் பற்றி எல்லா விஷயம் சொல்லுவா, சுடர் உயிருக்கே ஆபத்தாயிடுமே, நான் என்ன பண்ணுறது தெரியலையே, அந்த பாவிங்க முகத்தில் என் குழந்தை படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுவா, காஞ்சனா முகத்தில் ஒரு புடவையை போத்தி என்ன பண்ணுறா, ஒரு டாக் ரூமில் அடைச்சிடுறா. அந்த இடத்துல சிசிடிவி கேமரா எதனா இருக்கும் பார்ப்பாங்க. ஆனால் எதுவுமே இருக்காது. நல்ல வேளை அபி தப்பிச்சிருவாங்க. அந்த ரூமில் போட்டு தாப்பா போட்டுருவாங்க. உள்ளே கத்திட்டு இருப்பா காஞ்சனா, யாரடி என்னை வந்து முகமுடி மாதிரி போட்டு உள்ளே தள்ளிட்டீங்களே, கதவு திறங்கடின்னுவாங்க. ஆனால் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து அபி ஓடி வந்து பாப்பா, பார்த்தா கர்ணா வெற்றி இருப்பாங்க. அவங்க வேற யாரோ ஒருத்தரை பார்க்க வந்திருப்பாங்க. என்ன வெற்றி, நீ சொன்னதால ஒரு அம்மா பார்க்க வந்து அவங்க இன்னும் வரலையேன்னு அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அபி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவா. துரோகி, நீ இன்னும் திருந்தவே இல்லையா, காலத்தை இவங்க கூட தான் இருக்கே, எத்தனை குடும்பத்தை பாழாக்கிட்டே, நீ நல்லா இருப்பியான்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பாங்க. வெற்றி திட்டிட்டு இருப்பாங்க, கர்ணாவையும் திட்டுவாங்க. சப்போஸ் எப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்திட்டு இருந்தாலும் காஞ்சனா கர்ணாவை பார்த்து எப்படியோ பேரம் பேசுவான். அது சொல்றா, ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்கவே மாட்டானே, அவனை தேடி நம்ம போகக்கூடாது, ரிஸ்க் ஆயிடும், அவன் தான் நம்மளை தேடி வரணும். அதுக்கப்புறம் வந்து ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லிட்டு மாணிக்க நம்மளுக்கு தெரியும், எந்த விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லக்கூடாது, நைஸாக அவங்ககிட்ட மடக்கி அபியை பற்றி சொல்லி சொல்லி நம்ம என்ன பண்ணணும், சுடரை பற்றி சொல்லி அபியை பற்றி சொல்லி அவங்ககிட்ட நிறைய பணம் கறக்கணும், இதான் நம்ம வேலைன்னு சொல்லிட்டு இந்த காஞ்சனா பிளான் பண்ணியிருப்பா. எந்த வேலையும் எதுவும் முதல் வந்து நம்ம சுடரோட பேக்ரவுண்டு அவளை பற்றி நம்ம கண்டுபிடிக்கணும், இதான் நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிட்டு ஒரு கேவலமான யோசனை பண்ணிட்டு இருப்பா இந்த காஞ்சனா. உள்ள ஜெயிலர் அம்மா சொல்லுவாங்க, அபி உன் மேலே வந்து நல்லா பாசிட்டிவாக இருந்தது, நம்ம சரஸ்வதி மேடம் சொல்லியிருந்தாங்க, இப்போ நீ வர வர வந்து உன் மேலே நிறைய ரீமார்க் இருக்குது, இப்போ எக்ஸாமின் எழுத முடியுமா என்னன்னு தெரியல, தேவையில்லாமல் நீ வந்து காஞ்சனா வேற அடிச்சுட்ட, அதனால உஷாராக இருந்துக்கோன்றாங்க. எக்ஸாம் எழுத்து டவுட்டுன்றாங்க. இல்லை மேடம் தயவு செஞ்சு எனக்கு மாதிரி தப்பாயிடுச்சு, நான் மன்னிச்சிடுங்கன்றாங்க. இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுமே அபி, நீ நல்லா செஞ்செல்லாம் நடக்காது அப்படின்றாங்க. எனக்கு எப்போ ரிலீஸ்ன்னு கேட்டால் ரிலீஸ் இன்னும் 10 வருஷம் எனக்கு நீ ரிலீஸ் ஆகுன்றாங்க. ஆனால் காஞ்சனா இவளை வெறுப்பேற்ற பார்த்தா அபி வந்து ஜெயிலை விட்டு போக மாட்டான்னு நினைக்கிறேன். காலத்துக்கும் அவள் ஜெயிலில் தான் இருப்பாளே, இல்லை வேற என்ன தண்டனை கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல மக்களே. ஒரு பக்கம் வந்து சுடர் பாப்பா அவங்க அம்மாவே நினச்சிட்டு இருப்பான். ஆனால் தருணும் அவங்க மாமா மட்டும் தான் நல்லா பேசிட்டு இருப்பாங்க. குழந்தை வந்து அவங்க அம்மா பற்றியே பேசிட்டு இருப்பா. எல்லாருக்கும் பசிக்குதுன்னு கேட்பா. அதுக்குள்ளே இந்த சரளா என்ன பண்ணுவா, சரியான சோத்து முட்டியா இருக்கே, எதுக்கு தின்றதுக்கே அலையிறேன்னு சொல்லிட்டு குழந்தைய மூஞ்ச காட்டிடுறா. அவ குழந்தை மாதிரி தான் அந்த குழந்தையும் தேவையில்லாம மூஞ்ச காட்டிட்டு இருக்கு. ஆனால் சுந்தர் வந்து எப்படியோ சமாதானப்படுத்ததா அந்த குழந்தை அதெல்லாம் பெருசாக எதுவுமே நினைக்கல, சூதுவா தெரியாதான் இருக்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. காஞ்சனா எப்படியோ வெளியே வந்துடுறாங்க. இன்னொரு சக கைதி வந்து திறந்து விட்டுறாங்க. வெளியே வந்த காஞ்சனா என்ன பண்றா, யார் என்னை வந்து போட்டு அடைச்சி வச்சது, ஒழுங்கு மரியாதை சொல்லுங்கன்றாங்க. அவனவோ எப்ப பார்த்தாலும் அபி மேலேயே சந்தேகப்படுறா. அபியும் சொல்றா, மேடம் என்னையே ஒருத்தங்க அடைச்சி வச்சுட்டாங்க, நானே தப்பிச்சு வந்தேன், உங்களை யார் பண்ண போறேன், என் மேலே ஏன் சந்தேகப்படுறேன்னு கேட்குறாங்க. நான் நிச்சயமா ஒரு நாள் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் மேலே கேமரா பார்க்குறேன். நல்ல வேளை கேமரா வந்து ஃபால்ட்டாக இருந்தது, இல்லைன்னா அபி வந்து மாட்டினா அதுக்கு எதனா வச்சு செஞ்சிருப்பா இந்த காஞ்சனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த மக்களை லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.